Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு ராகி மாவு வச்சு ராகி இடியப்பம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ராகி இடியாப்பம் செய்கிறதுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுருக்கிறேங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்குங்க. இந்த தண்ணியில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நம்ம எந்த அளவு மாவு எடுத்தோமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு துடுப்பு வச்சு இதை நல்லா கிண்டிக்கலாங்க. இதை நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ண மாவை அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சுருக்கிறேங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இதை மாவாக பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவோட சூடு கம்மியானதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு மாவாக பிணைஞ்சி வச்சுருக்கிறேங்க. இடியாப்பம் புளியறதுக்கு மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. இடியாப்பத்துக்கு மிக்ஸ் பண்ணும் போது ராகி மாவுக்கு சேர்க்குற தண்ணி வந்து முக்கால்லேருந்து ஒரு டம்ளராக பார்த்து சேர்த்துக்கோங்க. ராகி மாவு கொஞ்சம் வேறுபடுங்க. அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது முக்கால்லேருந்து ஒரு டம்ளர் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவை இந்த மாதிரி பகுதிகளை பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இடியாப்பம் புளியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மாவு மட்டும் நீங்கள் கரெக்டாக பக்குவமாக பிணைஞ்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வருங்க இடியாப்பம். இந்த ட்ரேயில் எண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி தான் இடியாப்பம் புழிஞ்சிக்கிறேங்க. இப்போ ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ராகி இடியாப்பம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ராகி இடியாப்பத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ செகண்ட் ரெசிபியாக வெஜிடபிள் ஸ்டியூ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
வெஜிடபிள் ஸ்டியூக்கு உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப அவசியமானதுங்க, கட்டாயம் சேர்த்துக்கணும். திக்னஸ்க்கு நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு விட்டிங்கன்னா ஸ்டியூ வந்து கொஞ்சம் திக்காக இருக்குங்க கிரேவி. அடுத்து கேரட் சேர்த்துக்கிறேன். அடுத்து பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் க்ரீன் பீஸ் சேர்க்கலாங்க, காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள் ஸ்டியூக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு அரை மூடி தேங்காவை 2 தடவை பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதில் ரெண்டாவது பாலை தான் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 1லேருந்து 2 விசிலுக்கு காய்களை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதில் ஒரு 2-3 பொட்டேட்டோ பீசஸை எடுத்து ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குங்க கிரேவி. இந்த மாதிரி பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா ஒரு 5 கேஷுவை சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி அதை கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேங்க. க்ரீன் சில்லி வந்து 1 தாங்க சேர்த்துக்கணும், ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது வெஜிடபிள் ஸ்டியூ. உப்பு டேஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் தேங்காய் பால் வந்து மொதல் தேங்காய் பால் வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. திக்கான பால் சேர்த்துக்கிறேன். இதை கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்கிடலாங்க. வெஜிடபிள் ஸ்டியூ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Ragi idiyappam with vegetable stew ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த 2 ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.